பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காய் வச்சு எப்போயுமே ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் தான் செய்யணும்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் எங்கள் வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தின தேங்காய் வச்சு தேங்காய் பால் அல்வா செஞ்சேன். அல்வா வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். பூஜைக்கு பயன்படுத்தின பொருளை எப்போயுமே காரமான உணவுகள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதே போல் அசைவம் உணவுகள் தயாரிக்கிறதுக்கும் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் அல்வா செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. தேங்காவை உடச்சி சின்ன சின்ன சில்லாக வந்து எடுத்து வச்சுக்கிறலாம். நான் இதில் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பால் எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்ச பால் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். 1, 2, 3. இந்த கிண்ணத்தில் வந்து எனக்கு 3 கிண்ண அளவு தேங்காய் பால் கிடச்சிருக்கு. இப்போ அதே கிண்ணத்தில் வந்து நான் ஒரு கிண்ண அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். நான் இன்னும் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லை. அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி தேங்காய் பாலையும் கார்ன்ஃப்ளவர் மாவையும் ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கிண்டுனோம்னா டக்குன்னு கட்டியாக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து எல்லா மாவும் வந்து நல்லா கரையிறதுக்கு முன்னாடி கட்டி ஆச்சுன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே மாவையும் தேங்காய் பாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் கரைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ஃபுல்லாக குறைச்சிக்கோங்க. கட்டி இல்லாமல் கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வாய் அகலமான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அல்வா கிண்டுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து 2 கிண்ணம் வந்து சீனி இதோட சேர்த்துக்கலாம். மாவும் தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இனிப்பு கூட வேணும்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு அரை கப்பு சேர்த்துக்கரலாம். ஆனால் இந்த 2 கப்பு சீனியே போதுமானதாக இருக்கும். இது வந்து நார்மல் இனிப்பில் இருக்கும், எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், பிடிக்கும். ரொம்ப தித்திப்பு வேணும்னு நினைக்கிறவங்க இன்னொரு அரை கிண்ணம் வேணுமா சேர்த்துக்கிறலாம். இப்போ சீனி எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல்லாகவே குறைஞ்சே இருக்கட்டும். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய்யை மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். நெய்யை ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஊற்றுற எல்லா நெய்யையுமே அந்த அல்வா அப்படியே அப்சர்வ் பண்ணி உள்ளே இழுத்துக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அல்வா வந்து நல்லா சுருண்டு சுருண்டு வரணும், அதுதான் அதுக்கான பதம். முன்னாடி ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா அது மாவு மாதிரி கையில் ஒட்டிக்கிட்டே இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். அல்வா மட்டும் நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இந்த நேரத்தில் வந்து நான் இதில் ஒரு 10 முந்திரி பருப்பை உடச்சி இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பாதாம் பிரியப்பட்டவங்க பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுத்து போடணுமாலும் போடலாம், அப்படி இல்லாட்டினா இப்படி பச்சையாக கூட போடலாம். தொடர்ந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே மட்டும் இருங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அதிகபட்சம் நமக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மாவை மட்டும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசியாக எல்லாமே சுருண்டு வந்துடும். ஒரு ஸ்டேஜ் வரும் இந்த பாருங்களேன், அடியில் அப்படி கிளறி விட்டிங்கன்னா மேலே போய் நிற்கும் மாவு. இதுதான் அல்வாக்கான பதம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை அமர்த்தி விட்டுக்கரலாம். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.